Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி. பால் கறக்கிற வீடியோ போட சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல. எனக்கு வந்து சரியாக டைமே இல்லை அதை எடுக்கிறதுக்கு. காலையில் தான் வந்து கொஞ்சம் லேட்டாக ஒரு ஆறு மணி போல் பால் கறந்தேன். சரி அப்படியே வீடியோ எடுத்துடலான்னு சொல்லி காலையில் வந்து வீடியோ எடுத்தாச்சு. எப்பவும் போல் வந்து மாடு வந்து கொட்டாவுலேயே இருந்துச்சா, சரி ஓட்டிகிட்டு வந்து வெளியில் கட்டி பால் கறக்கலாமேன்னு சொல்லி ஓட்டிகிட்டு வந்தேன். எப்படி இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா? சரியான திமிரு. மூக்குனா கயிறு வந்து இன்னும் போடலை, அதனால் வந்து ரொம்ப திமிரு பண்ணுது. ஒரு வழியாக போயிட்டு தண்ணி லைட்டாக கொஞ்சமாக குடிச்சிட்டு திரும்ப வந்து வந்துடுச்சு. அப்படியே பிடிச்சிட்டு வந்து கட்டி போட்டு பால் கறக்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த பால் கறத்தலில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான கொஷின்ஸ். அக்கா நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க, உங்கள் மாடு உதைக்குமா, நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு பால் கறக்கும் போது, இந்த மாதிரிலாம் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அது எல்லாத்துக்கும் ஆன்சர் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம், ஓகேவா? நான் வந்து எப்போ பால் கறக்க கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ்லாம் ஆகி முடிச்சுட்டு ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் பால் கறக்க கற்றுக்கினேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு பால் கறக்கலாம் தெரியாது. அம்மாலாம் கறக்கும் போது பார்த்துட்டே இருப்பேன். அப்போது வந்து எனக்கு வந்து பால் கறக்கணும்னு ஆசை. அதுக்கு வந்து மாடு மேலே எனக்கு மாடு வளர்ப்பில் வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ எனக்கு வந்து பால் கறக்கணுன்ற ஒரு ஆசை வந்து வந்துருச்சு. அப்படியே வந்து அப்புறம் நாட்டு மாடு இருக்குது எங்கள் வீட்டில். அந்த நாட்டு மாடில் வந்து பால் கறப்பாங்க. அப்போ வந்து நான் வந்து கறந்து பார்த்தேன். ஒரு டைம் கறக்கும்போது, ஃபஸ்ட் டைம் கறக்கும்போது வந்து கை வலிச்சுது. இருந்தாலும் கை வலித்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கறக்க கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் கறப்பாங்கள்ல. அப்போ நிறைய மாடு இருக்கும். அப்போ வந்து கறக்க ஆள் இருக்காதுல்ல, ஒன்று ஒன்றா கறப்பாங்க. அப்போது ஒரு மாட்டுக்கு வந்து நான் கறக்கிறேன்னு சொல்லி எது வந்து ரொம்ப சாதுவான மாடோ அதை செலக்ட் பண்ணி நான் போயிட்டு கறக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சொம்பில் ஒரு அரை லிட்ரு பால் அப்படி தான் கறந்தேன். ஒரு ரெண்டு லிட் ஒன்றரை லிட்ரு கறக்கும் நாட்டு மாடு. அந்த ஒன்றரை லிட்ரு பாலில் வந்து அரை லிட்ரு தான் நான் கறந்தேன். அப்போ எந்த அளவுக்கு கறந்துருப்பேன்னு பாருங்கள். இந்த மாதிரி பரவாயில்ல, நம்ம வந்து கற்றுக்கணும், பால் வரலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அரை லிட்ரு ஃபஸ்ட்டு கறந்து, அதுக்கப்புறமா ஒரு லிட்ரு ஆச்சு.
ஏய் ஏய்.
அதுக்கப்புறமா ஒன்றரை லிட்ரு வந்து கறக்க கற்றுக்கிட்டேன். அப்படி தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அப்புறம் உதைக்கிற மாடு வந்து எப்படி க பால் கறப்பீங்கன்னு கேட்டிருந்தீங்களா? உதைக்கிற மாடாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து கடைசி வரைக்கும் அந்த ஹேபிட் வந்துச்சுன்னா உதச்சிக்கிட்டே தான் இருக்கும். என் கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா, நான் கட்ட போனாலும் சரி, இல்லை தண்ணி வைக்க போனாலும் சரி, என் கையை பிடிச்சி அப்படியே கடிச்சு விட்டுரும். பல்லு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நேற்று வேறு என்ன பண்ணேன்னா, கையில் வந்து காய்கறி கட் பண்ணும்போது நகத்தை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதனால் பால் கறக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. நல்லா கட்டை விரல் இருக்குல்ல, அந்த நகம் வந்து கட் ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக தான், ஆனால் பால் கறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வலி வலிச்சாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பால் கறந்துருந்தேன். கண்ணுக்குட்டி வந்து அப்படியே எட்டி எட்டி பார்ப்பாரு, ஏன்னா கையை வந்து பிடிச்சி கடிச்சி விட்டுரும். இதே வேலையாக தான் இருக்கும். அப்படி தான் நான் வந்து பால் கறக்க கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து உதைக்கிற மாடை வாங்காதீங்க. ஏன்னா அம்மா வீட்டில் வந்து ஒரு டைம் உதைக்கிற மாடு வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அதுவும் போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ஹைட்டான மாடு, ஒரு மூன்றரை லிட்டருக்கு பக்கம் கறக்கும்னு சொன்னாங்க. ஆனால் மூன்றரை லிட்டரு கறக்கல, ஒரு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் அந்த அளவுக்கு தான் கறந்துச்சு. சரி பால் கறக்கலனாலும் பரவாயில்ல, மாடு பார்க்க நல்லா பெருசாக இருக்குன்னு வாங்கிட்டோம். ஆனால் வந்து உதைக்கிறத ஸ்டாப் பண்ணவே இல்லைங்க. அது கடைசி வரைக்கும் உதச்சிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அம்மா ஒரு டைம் உதச்சி கீழே தள்ளி அதுக்கப்புறம் வந்து சேல் பண்ணியாச்சு. உதைக்கும் போது எப்படி பால் கறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கால் வந்து கட்டிடுவாங்க. பின்னாடி இருக்கலாம் அந்த ரெண்டு காலையுமே வந்து அந்த டம்பிள் ஷேப் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து கயிறு வந்து எட்டு மாதிரி போட்டு அப்படியே வந்து கட் பண்ணி விடுவாங்க, சாரி கட்டி விடுவாங்க. அதுக்காக நீங்கள் வந்து எப்போவுமே உதைக்கிற மாடில் ட்ரை பண்ணாதீங்க. எட்டு கிட்ட உதைச்சிருச்சுன்னா வம்பாக போயிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல சாதுவான மாடு, அந்த மாதிரி மாடெலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கிராஸ் ப்ரீட்லாம் வந்து எப்படி தான் பண்ணாலும் அமைதியாக தான் நிற்கும். அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, வலிக்கும் அதில் நீங்கள் கறக்குறீங்களே இழுக்கிறீங்களே அப்படின்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் வலிக்காது. என் மாடு பார்த்திங்கன்னா சுத்தமாக அப்படியே சாதுவாக இருக்கும். என்ன பண்ணாலுமே வந்து ரொம்ப சைலண்ட்டு, ரொம்ப நல்ல மாடும் கூட. இப்போதைக்கு பால் பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் தான் கறக்குது. கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போது ஆம்பளை பசங்கன்னா கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிஷியன் ஒர்க் தெரியணும்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் தான் பொம்பளை பசங்கன்னா கண்டிப்பாக பால் கறக்கிற வேலை தெரியும். ஏன்னா நம்ம வந்து எந்த ஒர்க்குக்குமே போகலன்னா கூட மாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட டெய்லி லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். அதுக்காக அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து ஹெல்த்தியான மில்க் கொடுக்கலாம். பட்டரு, அப்புறம் பன்னீர், அந்த மாதிரி கர்டு, இது மாதிரி எல்லாமே நாமளே ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம், கீ எல்லாமே. அதனால் கண்டிப்பாக வந்து பால் கறக்க கற்றுக்கோங்க. அதுக்கு வந்து படிச்சிருக்கணும். படிக்காதவங்க தான் பால் கறப்பாங்க, படித்தவங்க க அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து பால் கறக்கலாம், சரியா? இதெல்லாம் வந்து நம்மளோட டெய்லி லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதனால் எல்லாருமே கற்றுக்கோங்க, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும். ஓகேவா? என்னை கேட்டவங்களுக்காக தான். இப்போ நான் வந்து கறந்து முடிச்சிட்டேன். மொத்தமாக எனக்கு கறந்து முடிக்கிறதுக்கு வந்து ஒரு மூன்றரை நிமிஷம் தான் ஆச்சு. மூன்றுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே நான் பாலே கறந்து முடிச்சிருவேன். ஒரு ரெண்டரை லிட்ரு போல் கறப்பேன், அவ்வளோதான். இவ்வளோ தான் இப்போ பால் கறக்குது நம்ம மாடு. இது வந்து காலையில் ஒரு ஆறு மணி போல் கறந்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் நான் வந்து பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ண போயிருந்தேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் கன்றுக்குட்டி கழட்டி விட்டுடலாம். கன்றுக்குட்டிக்கு வந்து இன்னும் பூச்சி மருந்து நான் ஊற்றலை, ஊற்றணும். கொஞ்சம் தர்பூசணி வேலைகள் இருக்கிறதுனால என்னால் வந்து அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அது எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணிடுவேன். அப்புறம் மாடு சனையாயிடுச்சா செக் பண்ணிங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டுகிட்டே இருந்தார். இன்னும் செக் பண்ணலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து மாடு சனை மாதிரின்னு தெரியுது. வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, சொல்லுங்கள் சனையாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு. January five, February, March, April மூணு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்காக வந்து சனியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு ரியாக்ஷனுமே அது கொடுக்கல, அப்படியே தான் அமைதியாக தான் இருக்குது. கன்றுக்குட்டியும் விட்டாச்சு. எப்படி பண்ணி வச்சுருக்கு பாருங்கள், அந்த கன்றுக்குட்டியை நக்கி எடுத்து வச்சுருக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து பால் ஏன் ஊற்றலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ வெளியில் பால் கொடுக்குறோம் காலையில் மட்டும், அதனால தான் பால் ஊற்றலை. அவ்வளோதான். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.